ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஸ்ட்ராங் பிரேக் அவுட் தந்திருக்கிற ஸ்டாக் டு வாட்ச் லிஸ்ட் என்னென்னலாம் இருக்குன்னு ஃபுல்லாக உங்ககிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாகவே இந்த வீடியோலேருந்து லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், தீபாவளி இது ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கு. அதனால் என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி அண்ட் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே ஃப்ளாட்டாக 50% இங்கே ஆஃபரில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் நீங்கள் பேசிக்லேருந்து ஸ்டாக் மார்க்கெட்டை அட்வான்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ணணும்னா இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நார்மலாக ரெகுலர் ப்ரைஸ் 1000 சேல் பண்ணுறேன். இப்போ ஃப்ளாட்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 499ல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மந்த்லி மெம்பர்ஷிப் இதுவுமே ரெகுலர் ப்ரைஸ் 300ன்னு சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ 33% டேரெக்டாகவே இங்கே ஆஃபரில் வெறும் ஜஸ்ட்டு 199ல் உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். இயர்லி மெம்பர்ஷிப் இதுதான் ரொம்ப அதிக பேர் இப்போ ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே இங்கே பார்க்க முடியும். மீன்ஸ் எஸ்எல் எங்கே வைக்கணும், டார்கெட் எப்படி செட் பண்ணணும், ப்ராஃபிட்டில் எப்போ எக்ஸிட் ஆகணும், அது எல்லாத்தையுமே இந்த இயர்லி மெம்பர்ஷிப்பில் உங்களால் பார்க்க முடியும். இதோட ப்ரைஸ் வந்து ரெகுலராக நான் 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ தீபாவளி இது இங்கே டிஸ்கவுண்ட்டில் டேரெக்டாகவே 50% ஆஃபரில் வெறும் ஜஸ்ட்டு 1499ல் உங்களால் நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணிக்க முடியும். ட்ரேடர்ஸ், இந்த தீபாவளி ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸில் கிடைக்காது. அதனால் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இந்த ஃபஸ்ட்டு ஸ்டாக் பகேரியா இண்டஸ்ட்ரீஸ். இந்த ஸ்டாக்ல ஃபஸ்ட்டு நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் 30% கீழே தான் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் டெக்னிக்கல்ஸையுமே இப்போ கரண்ட்டாக இருக்கிற இன்டெப்த்தில் நம்ம இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே மீன்ஸ் கிடச்சிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ்லையுமே இன்னும் நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா ரெசிஸ்டனில் இங்கே ஃபஸ்ட்டு வந்து மீன்ஸ் சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து கீழே பாட்டமில் வந்தப்போ ஒரு பாட்டம் லெவல் இங்கே மேக் பண்ணிச்சு. அதே வந்து ப்ரீவியஸ் டைம்லேயுமே இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு கீழே வந்தப்போ ப்ரீவியஸில் இருக்கிற இந்த பாட்டம் லெவல் இருக்குல்ல, அதை பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. சேமாக இங்கே சப்போர்ட் எடுத்து தான் மீன்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக இங்கே மேலே போயிருக்கிறத கிளியராக பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸில் இங்கே நல்ல பாசிட்டிவாக இருக்கிறத இங்கே கிளியராக பார்க்க முடியுது. இதே மாதிரி நம்ம ஃபைனான்சஸ் பார்த்துச்சுன்னா கம்பெனி மார்க்கெட் கேப் வெறும் ஜஸ்ட்டு 1019 க்ரோரில் இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇ இங்கே 20 மல்டிபிளில் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ 19ல் இருக்குது. சொல்ல போச்சுன்னா இப்போதைக்கு ஸ்டாக் ப்ரைஸ்னு ஓரளவுக்கு ஸ்லைடாக மீன்ஸ் அதிகம் சொல்ல முடியாது, லைட்டாக ஓவர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ROCE 8%, ROE 6% இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லை, டீசென்ட் சொல்லுவாங்களே அதை விட பிலோ ஆவரேஜில் தான் இங்கே பார்க்க முடியுது.
ப்ரமோட்டர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 71% ஸ்டேக்ஸ் இருக்குது. கவனமாக கேளுங்க, ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் 71% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங் கிட்ட தான் இருக்குது. AND அதுலேயுமே ப்ரமோட்டர் கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம். ஈவன் சொல்ல போச்சுன்னா நான் அகெயின் சொல்கிறேன், ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் டெட் ஈக்விட்டி வெறும் ஜஸ்ட் 0.13 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் இங்கே டெட்டு பார்க்க முடியுது. குவார்டர் ரிசல்ட்டுமே இங்கே நல்ல பாசிட்டிவாக தான் இருக்குது. செப்டம்பர் குவார்ட்டரில் லாஸ்ட் இயரில் 129 க்ரோர்து இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. இப்போ கரண்ட் குவார்ட்டரில் அப்படியே டேரெக்டாகவே 204 க்ரோர்து, ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு 80% கிட்ட நல்ல ஒரு சேல்ஸில் இங்கே ஜம்ப் பார்க்க முடியுது. அதே சேம் டைம் நீங்கள் நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், 6 க்ரோர்து தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு செப்டம்பரில். அதே இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் 11 க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் அப்படியே இங்கே நெட் ப்ராஃபிட் ஆல்மோஸ்ட் இங்கே டபுள் ஆயிடுச்சுன்னு கூட இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND சேம் டைம் இதுக்கு நடுவில் கம்பெனி ஏதாவது மீன்ஸ் ப்ராப்பராக மேனேஜ் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா டேக்ஸியுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கவர்மெண்ட் டேக்ஸியுமே நல்ல ஒரு பெட்டராக வந்து மீன்ஸ் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. டேக்ஸியுமே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே இங்கே டவுன் இல்லை, ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியாக மீன்ஸ் நல்ல ஒரு கிளியராக தான் இங்கே பார்க்க முடியுது. ஒருவேளை அதர் இன்கம்லேருந்து பிஸ்னஸ் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அதுவுமே இல்லை. இதுவுமே ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியாக இங்கேயுமே நல்ல பெட்டராக தான் இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இங்கே குவார்டர்லி ரிசல்ட் நல்ல பாசிட்டிவாக இருக்கிறது கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். அதே மாதிரி சேம் டைம் நம்ம இங்கே ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே மார்ச் 2024ல் 494 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அப்புறம் 500 க்ரோர்ஸ். இப்போ ட்ரில்லிங் 12 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 700 க்ரோர்ஸுக்கு ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா ப்ரீவியஸ் எல்லா இயரோடையுமே இங்கே கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு ஆல் டைம் ஹையில் சேல்ஸ் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா பாசிட்டிவாக இருக்குது. 19 க்ரோர்ஸ் இருந்துச்சு, அடுத்து 39 க்ரோர்ஸ், இப்போ 49 க்ரோர்ஸ். இப்போ கண்டினியூவாக மீன்ஸ் இப்போ சேல்ஸாக இருக்கட்டும் நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்க நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது. AND பேலன்ஸ் ஷீட்லேயுமே இது இன்னும் சொல்ல போச்சுன்னா மோர் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஈக்விட்டி கேபிட்டல் ஆல்மோஸ்ட் இங்கே வெறும் ஜஸ்ட்டு 22 தான் இருக்குது. கன்சிஸ்டன்சியாக ஈக்விட்டி கேபிட்டலை ஸ்ப்ளிட் பண்ணாமல் 22லேயே இருக்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவான advantage. And investor section, sorry investor செக்ஷனில் கேஷ் ஃப்ளோவில் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் ஒரு ஸ்லைடாக இங்கே நெகட்டிவ் இருக்குது. கம்பெனி கிட்ட இப்போ கேஷ் ஃப்ளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல அது 300 க்ரோர்ஸ் இருக்குது. இது ஸ்லைடாக ஒரு நெகட்டிவ் சொல்லிடலாம். AND இன்வெஸ்டர்ஸில் பார்க்கும்போது இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். கம்பெனி கிட்ட 48% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ பண்ணி க்ரோ பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் இங்கே 71% ஸ்டேக்ஸ் வந்து கம்பெனி கிட்ட தான் இருக்குது. Which means கம்பெனிக்கு அவங்க பண்ணுற பிஸ்னஸ் மேலே அந்த அளவுக்கு இங்கே ட்ரஸ்ட் இருக்குது. அதனால தான் ஸ்டேக்ஸை வந்து ஈவன் ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே எல்லாத்தையுமே இங்கே க்ரோ மீன்ஸ் மார்க்கெட்லேருந்து பை பண்ணி இவங்க கிட்ட ப்ரமோட்டர் மீன்ஸ் கம்பெனி வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஈவன்ஸ் இந்த மாதிரி ஸ்டேக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா யார்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். பப்ளிக் கிட்ட 50% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அது ஃபுல்லாக இப்போ டவுன்ஃபால் ஆகி ஆல்மோஸ்ட் இங்கே வெறும் ஜஸ்ட் 28% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இப்போ பப்ளிக் கிட்ட இருக்குது. மீதி எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் அதுவும் ப்ரமோட்டர் கிட்ட தான் இருக்குது.
ஈவன் இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே கிளியராக பார்க்க முடியும். எஃப்ஐஎஸ் இப்போ தான் கொஞ்சமாக என்ட்ரி அடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ப்ரீவியஸில் இருந்து எல்லா குவார்ட்டர்லையுமே ஆல்மோஸ்ட் இங்கே ரொம்ப கம்மியான ஸ்டேக்ஸ் தான் இருந்துச்சு. இதே லாஸ்ட் குவார்ட்டரில் கிளியராக பார்க்க முடியும், 0.02% தான் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள், 0.13% ஒரு நல்ல ஒரு பெட்டரான மீன்ஸ் எஃப்ஐஎஸ் கிட்ட அவங்க கண்ணில் பட்டிருக்கு. அதனால் இந்த ஸ்டேக்ஸை வந்து இவங்க பாசிட்டிவாக மூவ்மெண்ட் பண்ணும்போது ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்னும் ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் ஒரு ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. ப்ராப்பராக இங்கேருந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் இங்கே மேக் பண்ணிச்சு மீன்ஸ் கரெக்டாக. அண்ட் அதுக்கடுத்து இங்கேருந்து போனப்போ டச் பண்ணி ரெசிஸ்டன்ஸை இங்கே கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கு. கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கு அடுத்தது கீழே பாட்டமில் வந்து ஒரு ஹேண்டலை மேக் பண்ணி double confirmation, which means resistant ரேஞ்சிலே இங்கே ட்ரேட் ஆகிறத ப்ராப்பராக இங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூமில் இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் இந்த வால்யூமே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு 8 மில்லியன் ஒரு நல்ல பெட்டரான அதுவும் ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் வால்யூம்னு இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே பார்க்க முடியுது. லிஸ்ட்டில் இருக்கிற நெக்ஸ்ட் ஸ்டாக் மங்களம் சிமெண்ட். அண்ட் இந்த ஸ்டாக்லையுமே நம்ம டெக்னிக்கல்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு நியர் அபவுட் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து கீழே பாட்டமில் ஒரு நியர் அபவுட் ஒரு ரவுண்ட் ஃபிகராக ஒரு 30% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கும்போது ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, அதை பாசிட்டிவாக இங்கே ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அதுவுமே கிளியராக இருக்குது. And same time moving average படி பார்த்தாலுமே இப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவிங் மீன்ஸ் 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, அதையுமே மீன்ஸ் பிரேக் அவுட் இல்லை, ஓப்பனில் க்ளோஸ் ஆகி மீன்ஸ் மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நியர் அபவுட் மேலேயே இப்போ க்ளோஸுமே இங்கே ஆயிருக்கு. இதுவுமே நல்லா கிளியராக இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ட்ரெண்ட் லைனில் பார்த்தாலுமே ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் சொல்லுவாங்க, ப்ராப்பராக இங்கே சப்போர்ட் எடுத்து கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்துமே செகண்ட் டைமுமே சப்போர்ட் எடுத்து கீழே வந்திருக்கு. தேர்ட் டைம் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மீன்ஸ் மேலே போகிறதுக்கு பார்த்துச்சு. ஏன்னா இதுவுமே நல்லா கிளியராக பாருங்கள். பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எப்பயுமே க்ரீன் கேண்டலில் தான் ஆகணும். ஏன்னா அதே இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கேண்டலில் இருக்குது. அதனால் மீன்ஸ் இது வந்து ஃபெயிலியர் பிரேக் அவுட்னு சொல்லுவாங்க. அதனால் கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து தான் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு மூமெண்ட்டும்னு கடைசி வரைக்கும் நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இந்த கம்பெனி இது ஃபைனான்சஸ் பார்த்தாலும் இதுவுமே மார்க்கெட் கேப் 2189 க்ரோஸில் இருக்கிற இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஒரு small cap stock தான். அண்ட் ஸ்டாக் தி பிஇ 36இல் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ 39இல் இருக்குது. ஓரளவுக்கு அதிகம் இல்லை, ஓரளவுக்கு லைட்டான அண்டர் வேல்யூவேஷன் தான் ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓசிஇ அரௌண்ட் ஒரு 10% இருக்குது. ஆர்ஓஇ 5% இருக்குது. சொல்கிற அளவுக்கு இங்கே அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு இங்கே பிலோ ஆவரேஜில் தான் இங்கே பார்க்க முடியுது.
அண்ட் ப்ரமோட்டர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 39% தான் ஸ்டேக்ஸ் வந்து ப்ரமோட்டர் கிட்ட இருக்குது. அண்ட் சேம் டைம் டெட்டு கிட்டயுமே வெறும் ஜஸ்ட்டு 0.74 தான் இருக்குது. இதுவுமே டெட் சொல்யூஷனாக ஓரளவுக்கு இங்கே நெகட்டிவாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே கம்மியாலாம் இல்லை. அண்டு நம்ம குவார்டர் ரிசல்ட் பார்க்கலாம், அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸு லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் 381 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட்டாக ஜூன் குவார்ட்டரில் 452 க்ரோர்ஸுக்கு. Means year on year, quarter on quarter வந்து சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஜம்ப்பில் இருக்கிறது கிளியராக பார்க்க முடியுது. At the same time net profit 17 crores இருந்துச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் இங்கே டபுளாக ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 80%க்கு மேலே ஒரு 32 க்ரோர்ஸ் ஒரு நல்ல பாசிட்டிவான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. மீன்ஸ் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் இங்கே ஜம்ப் ஆகிறத கிளியராக பார்க்க முடியுது. பேலன்ஸ் ஷீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஈக்விட்டி கேபிட்டல் 28%இல் அதிகமாக இங்கே ஸ்ப்ளிட் ஆகலை. ஓரளவுக்கு ஒரு டீசெண்டாக, மீன்ஸ் எல்லா ஈக்விட்டி கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு டீசெண்டாக தான் இங்கே பார்க்க முடியுது, செப்பரேட் ஆகலை. அண்ட் நம்ம இன்வெஸ்டர் செக்ஷனில் இதையுமே நல்ல ஒரு பாசிட்டிவாக பார்க்க முடியும். பப்ளிக் கிட்டன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் ஜூன் குவார்ட்டரில் 47% இந்த ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அது இப்போ டிக்ளைன் பண்ணி 46% ஆயிருக்கு. இந்த ஸ்டேக்ஸ் எல்லாம் யாருக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கம்பெனி மீன்ஸ் ப்ரொமோட்டர் இருக்காங்களே, அவங்க வந்து ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் எஃப்ஐஸ் இருக்காங்களே, அவங்களுமே ஸ்டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே ப்ளஸ்ஸாக பாசிட்டிவாக இருந்தாலும் அண்ட் டிஐஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேக்ஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Which means big hand வந்து இங்கே ஸ்டேக்ஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி டிக்ரீஸ் பண்ணியிருந்தாலும் அந்த ஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே யார் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிக் பிளேயர் தான். மீன்ஸ் பிக் பிளேயர் கிட்ட தான் இங்கே ஸ்டேக்ஸ் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இது இன்னொரு பாசிட்டிவான ஒரு அட்வான்டேஜ் தான். அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நல்ல பெட்டரான, மீன்ஸ் எப்பப்பெல்லாம் இங்கே ரெசிஸ்டன்ட் இங்கே சப்போர்ட் எடுக்குதுல அப்போல்லாம் ஒரு நல்ல பெட்டரான வால்யூம்ஸில் கண்டினியூவாக க்ரீன் கேண்டல்னு பார்க்க முடியும். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுக்கும்போது வெறும் ஒரு ரெட் கேண்டல் தான் இருந்துச்சு, மீதி எல்லாமே இங்கே க்ரீன் கேண்டல் தான் இருந்திருக்கு. அதே மாதிரி திரும்பவுமே இங்கே சப்போர்ட் எடுக்கும்போது கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டல்ஸ் தான் இங்கே சப்போர்ட் மீன்ஸ் மேலே ரேலி தந்துச்சு. அதேமாதிரி இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. பிரேக் அவுட் கிடச்சது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவான க்ரீன் கேண்டலாக, அதுவும் ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, அந்த ட்ரெண்ட் லைனுமே பிரேக் அவுட் பண்ணிட்டு தான் இங்கே மேலே போயிருக்கு. வால்யூமே பார்த்தீங்கன்னா இதுவுமே கிளியராக பார்க்க முடியும். 3 lakh ஒரு 30,000 போடுது. ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஸ்டாக் ப்ரைஸில் வரப்போகிற அப்கமிங் டேஸில் ஒரு நல்ல பாசிட்டிவான மூமெண்ட்டை பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே நல்ல கிளியராக இருக்குது. ட்ரேடர்ஸ் எப்பயுமே இங்கே மார்க்கெட்டில் பாசிட்டிவாக இருங்க. எல்லா ஸ்டாக்குமே இங்கே பிரேக் அவுட் ஆகுறது ஒரு சின்ன பிரேக் அவுட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். பொறுமையாக வெயிட் பண்ணுற ட்ரேடர்ஸ்க்கு தான் இங்கே பிக் மூவ் பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் அவங்க தான் ரியல் ப்ராஃபிட்டையுமே எடுப்பாங்க. ட்ரேடர்ஸ், என்னுடைய மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணுறேன். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் வந்து சேனலுமே இருக்குது, நீங்கள் அங்கேயுமே ஜாயின் பண்ணலாம். ஏதாவது பெஸ்ட்டான ஸ்டாக்கு சேட் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் லிங்க் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் வெறும் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான அதுவும் ஸ்ட்ராங்கான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.